விளையாட்டு பிரியர்களுக்கு அன்பு வணக்கம். என்னும் ஒரு காணொலி மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திக்க கிடைத்திருக்கிறது. ஆசிய கிண்ண போட்டிகள் ஐக்கிய அரபு அமீரகத்திலே இடம்பெற்று வருகின்றன. நேற்றைய நாளிலே இடம்பெற்ற ஒரு முக்கியமான ஆட்டம் இலங்கை பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான ஆட்டம். இந்த ஆட்டத்தில் இலங்கை அணி தோல்வியை தழுவியிருக்கிறது. 5 விக்கெட்டுகளால் 12 பந்துகள் மீதம் இருக்க பாகிஸ்தான் வெற்றி பெற்றிருக்கிறது. ஏற்கனவே இலங்கை மற்றும் பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலே இடம்பெற்ற போட்டிகளிலே 2017ஆம் ஆண்டுதான் இறுதியாக பாகிஸ்தான் இலங்கையை தோற்கடித்திருந்தது. இறுதி 5 ஆட்டங்களிலே இலங்கை தான் வெற்றி பெற்றிருந்தது. இது மாத்திரமல்லாமல் அபுதாபி ஆடுகளத்திலே மாறி நடந்திருக்கிறது. அபுதாபி ஆடுகளத்திலே 3 ஆட்டங்களில் இலங்கை பாகிஸ்தான் அணிகள் பங்கெடுத்திருக்கின்றன. மூன்றிலும் பாகிஸ்தான் வென்றிருக்கிறது. ஆகவே ஒரு தரப்பை பொறுத்தவரையில் 5 ஆட்டங்களிலே தொடர்ந்து இறுதியாக 2 அணிகளும் முட்டி மோதிய ஆட்டங்களிலே இலங்கை வென்றிருக்க, அபுதாபி நேற்று போட்டி நடந்த மைதானத்திலே அது பாகிஸ்தானுக்கு சாதகமான மைதானம், மூன்றிலும் பாகிஸ்தான் தான் வென்றிருக்கிறது என்கின்ற புள்ளி விவரங்கள் எல்லாம் இருக்கு. ஏற்கனவே இந்த 2 அணிகளும் தோற்று போயிருந்த அணிகள். முன்னர் இந்தியாவிடம் பாகிஸ்தான் தோற்றிருந்தது, பங்களாதேஷிடம் இலங்கை தோற்றிருந்தது. ஆகவே தோற்றுப்போன 2 அணிகளுக்கு இடையிலான ஆட்டம் என்கின்ற காரணத்தால் இந்த ஆட்டம் பரவலாக எதிர்பார்க்கப்பட்டது. ஏனென்றால் அவர்கள் இறுதிப் போட்டியிலே தங்களுடைய இருப்பை தக்க வைப்பதற்காக இந்த ஆட்டம் மிக முக்கியமான ஆட்டமாக இருந்தது. எந்த அணி தோல்வியை தழுவினாலும் அந்த அணிக்கு இது ஒரு ஆபத்தான விடயமாக இருக்கும் என்று சொல்லிய கருத்தாடல்கள் அதிகம் இருந்தன. நேற்று இலங்கை அணி முதலில் துடுப்படுத்தாடியது. 133 ஓட்டங்களை மட்டும்தான் இலங்கை பெற்றுக் கொண்டது. ஆரம்ப வீரர்கள் பத்தும் நிசங்க, குசல் மெண்டிஸ் எல்லோருமே ஏமாற்றினார்கள். கமிந்து மெண்டிஸ் இலங்கையினுடைய ஒரு ஆல் ஃபார்மேட் ஸ்டாராக தன்னை அடையாளப்படுத்துகிறார். நேற்றும் 50 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார். ஒரு கட்டத்தில் தட்டு தடுமாறிக் கொண்டிருந்தது. சாமிக்கவோடு சேர்ந்து கமிந்து மெண்டிஸ் ஒரு நல்ல இணைப்பாட்டத்தை புரிந்தார். சாமிக்கவும் ஆட்டமிழக்காது 17 ஓட்டங்கள், 2 பவுண்டரிகள் தான். ஆனால் அணி இருந்த நிலைமையில் அவருடைய விக்கெட்டும் போயிருக்குமாக இருந்தால் மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை இலங்கை சந்தித்திருக்கும். அவருடைய துணையோடு தான் கமிந்து மெண்டிஸும் 50 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார். 133 ஓட்டங்கள் பெறப்பட்டது, 8 விக்கெட்டுகளை இழந்து. ஷஹின் ஷா அப்ரிடி 3 விக்கெட்டுகளை கைப்பற்றினார். அதே போன்று டலாட், ஹசேன் டலாட் அவர் ஒரு சர்ப்ரைஸ் பேக்கேஜ் என்று சொல்லலாம். நேற்று நாளில் 10 ஓவர்கள் நிறைவுக்கு வரை இலங்கை கொஞ்சம் தடுமாறுகிறது என்ற திடீரென்று இவர் 2020 போட்டிகளிலே இவருடைய விக்கெட்டுகளினுடைய மொத்த கணக்கு வெறுமனே 5 தான். இவரை இந்தியாவிலே சிவம் துபே அப்படியான ஒரு வீரர் போன்று எப்போதாவது இருந்து போட்டு பயன்படுத்துகின்ற ஒரு வீரர் தான் இவர். டலாட்டுக்கு நேற்று அடுத்தடுத்து விக்கெட்டுகள் கிடைத்தன. ஹேட்ரிக் ஒன்றை கைப்பற்றுவார் என்கின்ற எதிர்பார்ப்பு நிலவியது. ஹசரங்க, சாணக்கு என்று சொல்லி ஆட்டமிழந்து சென்றிருந்தார்கள் என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கது. 133 ஓட்டங்கள் என்பது அபுதாபி மைதானத்தில் ஒரு குறைவான ஒரு ஓட்ட எண்ணிக்கையாகத்தான் பார்க்கப்பட்டது.
பதிலளித்த பாகிஸ்தானுக்கு ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்கள் ஃபர்ஹான் மற்றும் ஃபக்கார் ஜமான் ஆகியோர் ஆரம்ப வீரர்களாக வந்தார்கள். அவர்கள் மிகச்சிறப்பாக நேற்றைய நாளிலே ஆரம்பித்திருந்தாலும் கூட அவர்களுடைய ஆட்டத்தை மிகச் சிறப்பாக தொடர முடியாது போயிருந்தது என்பதும் கவனிக்கத்தக்கது. பின்னர் இறுதி நேரத்திலே கொஞ்சம் பாகிஸ்தான் அணி சிக்கலைத்தான் எதிர்கொண்டிருந்தது. 30 பந்துகளில் 32 ஓட்டங்கள், 24 பந்துகளிலே 26 ஓட்டங்கள் என்கின்ற நிலை இருந்தது. இறுதி 4 ஓவர்களிலே 26 ஓட்டங்கள் தேவை என்கின்ற நிலை இருந்த போது மொஹமட் நவாஸ் மற்றும் டலாட் சகலதுறை வீரர் ஆகியோர் மிகச் சிறப்பாக டலாட் ஹஸ்னைன் டலாட் 30 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார். முகமது நவாஸும் அதிரடியாக 2 சிக்சர்கள் விளாசி அணிக்கு நல்ல ஒரு வெற்றியை நேற்று பெறுவதற்கு காரணமாக இருந்தார் என்பதும் சுட்டிக்காட்டத்தக்கது. ஹசைன் டலாட் 30 பந்துகளிலே 32 ஓட்டங்கள், முகமது நவாஸ் 24 பந்துகளில் ஆட்டமிழக்காது 38 ஓட்டங்கள். ஆறாவது விக்கெட்டுக்கான இந்த இணைப்பாட்டம் தான் 12 பந்துகள் மீதம் இருக்க இவர்களை பாகிஸ்தானை 5 விக்கெட்டுகள் வித்தியாசத்திலே வெற்றி பெறுவதற்கு காரணமாக இருந்தது. தீக்ஷண 24 ஓட்டங்களுக்கு 2, வனிந்து ஹசரங்க 27 ஓட்டங்களுக்கு 2 விக்கெட்டுகளை கைப்பற்றியிருந்தார்கள். நேற்றைய நாளிலே பார்த்து ரசிக்கக்கூடிய ஒரு விஷயம் இருந்தது. அப்ரார் அகமது வனிந்து ஹசரங்கவினுடைய விக்கெட்டை கைப்பற்றிக் கொண்டு அவருடைய ட்ரேட்மார்க் செலிப்ரேஷனை நேற்றைய நாளிலே காண்பித்திருந்தார். இந்த மாதிரி 2 கைகளையும் வைத்துக் கொண்டு அவருடைய ட்ரேட்மார்க் செலிப்ரேஷன் செய்வார். வனிந்து ஹசரங்கவினுடைய விக்கெட்டை கைப்பற்றிவிட்டு அப்ரார் அகமது இந்த மாதிரியான ஒரு செலிப்ரேஷனுக்கு போயிருந்தார். இதே போன்று பாகிஸ்தானுடைய விக்கெட்டுகளை கைப்பற்றிய போது அப்ரார் அகமது அந்த மாதிரி உலகக்கிண்ண ஆட்டங்களின் போது சுப்மான் கில்லின் விக்கெட்டை கைப்பற்றிவிட்டு அப்படி ஒரு விதமான ஒரு உரைத்த கழுத்து சுளுக்கியது போன்று ஒரு உரைத்த பார்வையை பார்ப்பாரே, அந்த மாதிரியான ஒரு செலிப்ரேஷனை அப்ரார் அகமதை நோக்கி பார்த்திருந்தார். அவர் அப்போது பெவிலியனில் இருந்து சிரித்துக் கொண்டிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த சுவாரஸ்யமான சம்பவங்கள் எல்லாம் நேற்று மைதானத்திலே களை கட்டியிருந்தது. அதற்கு பின்னர் இருவரும் கட்டிப்பிடித்து கைலாகு கொடுத்து தங்களுடைய ஸ்பிரிட் ஆஃப் கிரிக்கெட், ஒரு நட்பை கிரிக்கெட் களத்திலே தான் போட்டி, களத்துக்கு வெளியிலே எங்களுக்கு போட்டி இல்லை என்பதை காண்பித்திருந்தார்கள். அது ஒரு சுவாரஸ்யத்துக்குரியதாக இருந்தது. சரி, இப்போது இலங்கை இறுதிப் போட்டிக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா? இலங்கை அணி 2 ஆட்டங்களிலே விளையாடி தோத்திருக்கிறது. இந்தியாவோடு ஒரு ஆட்டம் இருக்கிறது. இந்தியாவோடு வருகின்ற ஆட்டத்தில் இலங்கை மிகப்பெரிய ஒரு மார்ஜினிலே வெற்றி பெற வேண்டும். ஓட்ட வித்தியாசத்தில் அல்லது அதிக பந்துகள் வித்தியாசத்திலே வெற்றி பெற வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. அதைவிடவும் இன்று இந்திய பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையிலான போட்டி இருக்கிறது. இந்த இந்திய பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையிலான போட்டியில் பங்களாதேஷ் வெற்றியை பெற்று விடுமாக இருந்தால் அல்லது இலங்கைக்கான வாய்ப்புகள் என்பது மிக அரிதானதாகவே வந்துவிடும் என்பதும் சுட்டிக்காட்டத்தக்கது. இதே நேரத்தில் இன்னும் ஒரு பக்கத்திலே நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் இன்று பங்களாதேஷ் இந்திய அணிகளுக்கு இடையிலான போட்டியில் இந்தியா வெற்றி பெறுகிறது என்று சொல்லி வைத்துக் கொண்டாலும் இலங்கையால் இறுதிப் போட்டிக்கு செல்ல முடியாது. ஏனென்றால் இந்தியா 2 ஆட்டங்கள் இரண்டிலுமே வெற்றி பெற்றிருக்கிறது. இலங்கையோடு ஒரு ஆட்டம் இருக்கிறது. சில வழிகளில் அந்த ஆட்டத்தில் இலங்கை வென்றாலும் கூட பங்களாதேசும் பாகிஸ்தானும் ஏற்கனவே ஒவ்வொரு ஆட்டங்களிலே வென்றிருக்கின்றன. அந்த இரண்டு அணிகளுக்கும் இன்னும் ஒரு ஆட்டம் இருக்கிறது. அது கிட்டத்தட்ட ஒரு செமிஃபைனல் கணக்கிலே தான் அந்த ஆட்டம் விளையாடப்படும். ஆகவே இலங்கை இன்று இந்தியா வெற்றி பெற்றால் அடுத்து இந்தியாவை இலங்கை வெற்றி கொண்டாலும் கூட இலங்கையால் இறுதிப் போட்டிக்கு செல்வதற்குரிய வாய்ப்புகள் இல்லை. அப்படி இல்லையாக இருந்தால் பங்களாதேஷ் எல்லா ஆட்டங்களையும் வெற்றி பெற வேண்டும். பங்களாதேஷ் பாகிஸ்தானை வெற்றி பெற வேண்டும். இன்று இந்தியாவை வெற்றி பெற வேண்டும். வெற்றி பெறுகின்ற பட்சத்தில் பங்களாதேசுக்கு 3 போட்டிகள் 3இல் வெற்றி பெற்று 6 புள்ளிகளோடு இருப்பார்கள். இந்தியா இனி வருகின்ற ஆட்டம் இன்று பங்களாதேஷோடும் இலங்கையோடும் தோற்க வேண்டும். அதே போன்று இலங்கை இந்தியாவை வெற்றி பெற வேண்டும். அப்படி என்றால் இலங்கைக்கு 1, பாகிஸ்தானுக்கு 1, இந்தியாவிற்கு 1 என்கின்ற அடிப்படையில் புள்ளிப்பட்டியல் வரும். வருகின்ற போது நிகர ஓட்ட வேக சராசரியின் அடிப்படையில் சில வேளைகளில் இலங்கை இறுதிப் போட்டிக்கு செல்வதற்குரிய வாய்ப்புகள் இருக்கும். இது ஒரு அரிதான ஒரு வாய்ப்பாகத்தான் இது இருக்கும். பார்ப்போம் இலங்கைக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா இல்லையா என்று சொல்லி இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம்.